இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த வீடு பார்த்தீங்கன்னா முப்பது அடி தார் ரோடு ஃபேஸிங்கில் செமி கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட்குள்ளே முப்பதுக்கு நாற்பதுங்கிற லேண்ட் டைமென்ஷனில், அதாவது ரெண்டே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்க பார்த்து கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே two B H K தனி வீடாக பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த வீட்டோட ப்ரைஸ் என்னங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸை வீடியோக்குள்ளே போய் ஒன்று ஒன்றா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. வீடு அமைஞ்சிருக்கிற லேண்ட் ஏரியா ரெண்டே முக்கால் சென்ட், லேண்ட் டைமென்ஷன் முப்பதுக்கு நாற்பது, டோட்டல் பில்டிங் ஏரியா ஆயிரத்தி நூறு square feet. White with blue colour காம்பினேஷனில் டெக்ஸ்சர் ஒர்க் அண்ட் ஃப்ளவர் டிசைன்ஸ்லாம் கொடுத்து வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனை ரொம்ப அட்ராக்டிவாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த லே அவுட் கம்ப்ளீட்டாகவே ரோட்டோட ரெண்டு பக்கமுமே ட்ரைனேஜ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. எலிவேஷனை மேட்ச் பண்ணி ஒயிட் வித் கிரே கலர் காம்பினேஷனில் வீட்டோட என்ட்ரன்ஸில் அழகான மெட்டல் கேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மெட்டல் கேட்டை ஓப்பன் பண்ணி வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆனோம்னா ஃபஸ்ட் வீட்டோட கார் பார்க்கிங் சைஸ் பதினாறரைக்கு பதிமூணு. வீட்டோட நார்த் ஈஸ்ட் கார்னரில் individual bore connection and water tank அமைச்சு கொடுத்துருக்காங்க. போர் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது அடி வரைக்கும் போட்டிருக்கு. வாட்டர் டேங்க் கெப்பாசிட்டி பத்தாயிரம் லிட்டர். வீட்டோட நார்த் வெஸ்ட் கார்னர் வாயு மூலையில் அவுட்டர் ஸ்டேர் கேஸை பிளான் பண்ணி அதுக்கு கீழேயே அவுட்டர் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. சைஸ் ஆறுக்கு மூணு. போர்ட்டிகோவோட வாலுக்கு டூ பை ஃபோருங்கிற சைஸில் glossy finished vitrified tiles up to roof வரைக்குமே ரொம்ப நீட்டாக லேயிங் பண்ணியிருக்காங்க. மெயின் டோரை அஞ்சுக்கு ஏழுங்கிற சைஸில் டீ குட்டில் ரொம்ப அழகாக டிசைன் பண்ணி வடக்கு பார்த்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மெயின் டோருக்கு முன்னாடி வர ஸ்டெப்ஸ் கிரானைட்டில் அமைஞ்சிருக்கு. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆனோம்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் லிவிங் ஹாலை ரொம்பவே ஸ்பேசிஸாக பிளான் பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஃப்ளோரிங்க்கு டூ பை ஃபோருங்கிற சைஸில் glossy finished vitrified tiles use பண்ணியிருக்காங்க. ஹாலோட சவுத் வாலில் ஒயிட் வித் ப்ரௌன் கலர் காம்பினேஷனில் கம்ப்ளீட்டாக ப்ளைவுட்லேயே டிசைன் பண்ண உட்டன் டிவி யூனிட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. லிவிங் ஹாலோட சவுத் வெஸ்ட் கார்னரில் பூஜா யூனிட் கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. லிவிங் ஹாலில் இப்போ வீட்டோட கிச்சன் வித் டைனிங் ஏரியாக்குள்ளே என்ட்ரி ஆகிறோம். கிச்சனும் டைனிங்கும் சேர்ந்து பதினாறுக்கு எட்டுங்கிற சைஸில் அமைஞ்சிருக்கு.
வீட்டோட சவுத் ஈஸ்ட் கார்னர் அக்னிமூலையில் கரெக்டாக கிச்சனை பிளான் பண்ணியிருக்காங்க. கிச்சன் டேபிள் டாப்பை எல் ஷேப்பில் கிரானைட்டில் டிசைன் பண்ணி ரெடிமேட் சிங்க் அட்டாச் பண்ணியிருக்காங்க. கிச்சன் டேபிள் டாப்க்கு கீழே கம்ப்ளீட்டாக பேஸ் கேபினெட்ஸ், டேபிள் டாப்க்கு மேலே ஓவர் ஹெட் கேபினெட்ஸ். டைனிங்கோட நார்த் அண்ட் வெஸ்ட் வாலில் லாஃப்ட் கம்ப்ளீட்டாகவே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வீட்டோட சவுத் வெஸ்ட் கார்னர், அதாவது குபேரமூலையில் அமைஞ்சிருக்கிற ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பெட்ரூம்குள்ள என்ட்ரி ஆகிறோம். சைஸ் பதினாறுக்கு பத்து. இந்த பெட்ரூமோட சவுத் வாலில் லாஃப்ட் கவர் பண்ணி அதுக்கு கீழேயே டபுள் டோர் இருக்கிற மாதிரி மூணு வார்ட்ரூப்பும் பக்கத்துலேயே ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச்சு டாய்லெட் சைஸ் அஞ்சுக்கு அஞ்சு. வெஸ்டர்ன் க்ளோசெட் ஃபிட் பண்ணியிருக்காங்க. டாய்லெட்டுக்கு தேவையான எல்லா சானிட்டரி ஃபிட்டிங்ஸுமே ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. வீட்டோட நார்த் வெஸ்ட் கார்னரில் அமைஞ்சிருக்கிற செகண்ட் மினி பெட்ரூம் சைஸ் பத்துக்கு பத்து. இந்த பெட்ரூமோட சவுத் வாலில் லாஃப்ட் கவர் பண்ணி அதுக்கு கீழேயே double door and single door இருக்கிற மாதிரி ரெண்டு வார்ட்ரோப்பும் அதுலேயே ஒரு மிரரும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த செகண்ட் மினி பெட்ரூமோட அட்டாச்சு டாய்லெட்டும் அஞ்சுக்கு அஞ்சுங்கிற சைஸ்லேயே அமைஞ்சிருக்கு. டாய்லெட்டுக்கு தேவையான எல்லா சானிட்டரி ஃபிட்டிங்ஸுமே ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த அழகான two B H K தனி வீடு சரவணம்பட்டி டு குரும்பபாளையம் ரோட்டில் மெயின் ரோட்டுக்கு மேலேயே அமைஞ்சிருக்கிற ஒரு செமி கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட்குள்ளே லொக்கேட் ஆயிருக்கு. இந்த வீட்டை பற்றி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் தெரியணும், இல்லை இந்த வீட்டை நேரில் விசிட் பண்ணி பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி பேசிட்டு தாராளமாக நீங்கள் வீட்டை நேரில் விசிட் பண்ணி பார்க்கலாம். வீட்டோட ப்ரைஸ் இடத்தோட சேர்ந்து செவன்ட்டி லேக். வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைவருக்குமே நன்றி. நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோஸை கண்டினியூஸாக பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.